அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. வந்தவொடனே லாவண்யா யோசிக்கிறாங்க, எப்படியாவது வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா லாயர் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வந்த உடனே சொல்றாங்க, இங்க பாருங்க, இது எல்லாத்துலயுமே நீங்க சைன் பண்ணணும் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. எல்லாத்துலயும் படிக்கிறாரு, படிச்சுட்டு தான் சைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப லாவண்யா யோசிக்கிறாங்க, என்ன இது, இவர் எல்லாத்தையுமே படிக்கிறாரே, நாம எப்படி வெத்து பேப்பர்ல சைன் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மைண்டை மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க ராகவ், அங்க வந்துட்டு நிறைய பேர் மீட்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு டைம் ஆகுது அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ஆ இரு இரு இன்னும் கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள அவங்க வெத்து பேப்பரை இன்னொரு ஃபைல்ல அப்படியே வச்சுட்டு கொடுக்குறாங்க. அவரு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேக வேகமா சைன் பண்றாரு. அப்படியே சந்தோஷப்படுறாங்க லாவண்யா. அப்பா ஒரு வழியா பிளைன் பேப்பர்ல சைன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஓகேவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லாவண்யாவை கூட்டிட்டு போறாரு. போயிட்டு மீட்டிங் எல்லாமே அட்டன் பண்றாரு. அப்படி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அங்க இருக்கவங்க கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க ரெண்டு மூணு பெரிய பெரிய ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஆர்டர்லாம் முடிச்சு கொடுத்தா நமக்கு கண்டிப்பா நிறைய பணம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்களோட ஆட்டோவை நீங்க வந்துட்டு அடமானம் போட்டிருக்கீங்கல்ல, அதை கூட மீட்டரலாம் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி அபி, ஆனா இவ்வளோ பெரிய ஆர்டர்னு சொல்ற, இன்னும் நிறைய பேர் நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா இன்னும் கொஞ்சம் பேர் நம்ம எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் பேர் போட்டு நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தேவையான இடம் எல்லாமே வேணும்ல அபி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி வராங்க. அந்த பொட்டிக்ல இருந்து அப்படியே வராங்க. ராகவை பாக்குறாங்க. பார்த்தா அவரோட இடத்துல யாருமே இல்லை, என்ன காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கரெக்டா ராகவ் வராரு. வந்தவொடனே கேக்குறாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆ சொல்லு என்ன அப்படின்னு ராகவ் கேக்குறாரு. இல்ல எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஆர்டரை எப்படியாவது நான் முடிக்கணும், உங்களோட அந்த ஃபேக்ட்ரி ஏதாச்சும் காலியா இருந்தா எனக்கு நீங்க தரீங்களா, நான் அதுக்கான வாடகையெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அபி அப்படியே பாக்குறாரு, பயங்கர ரொமான்ஸா பாக்குறாரு. என்னையே நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இல்ல அபி அதுக்காக ஒன்றும் இல்லை, நிறைய பேருக்கு நம்ம வந்து வாடகை விட்டுருக்கோம், ஆனா நீ நீ எடுத்து பண்ணா எனக்கு வாடகைலாம் எதுவுமே வேணாம், ஃப்ரீயாக தான் இருக்கு, நீ பண்ணிக்கோ அப்படின்னு ராகவ் சொல்றாரு. உண்மையாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நான் வேற இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்துட்டேன், எப்படி பண்ண போறேனே தெரியல, நீங்க எனக்கு அந்த இடம் கொடுத்ததுனால ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு, பயங்கரமா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அபி சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுட்டே அங்க வந்து போறாங்க. ராகவ் அப்படியே பெண்ணை வாயில வச்சுட்டு அப்படியே சேர்ல உட்காந்துட்டு, அபி நீ தாண்டி எனக்கு எல்லாமே, என் மனசுக்குள்ள இருக்க காதல் நான் எப்போ சொல்ல போறேன்னே எனக்கு தெரியலையே, என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ள ரொமான்ஸா பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. வீட்டுல எல்லாருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் கேட்கிறாரு, என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லப்பா சுந்தரி வீட்டை விட்டு போனது கஷ்டமா தானே இருக்கு, பண்ணது தப்பு தான், அனுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கா. ஆனா அவ இப்ப வீட்டுல இல்லாத எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சுந்தரியோட வீட்டுக்காருக்கு கோவமா வருது. இங்க பாருங்கம்மா, அவளை பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க பேசாதீங்க. அவ ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியும்ல. அவளை மன்னிச்சு வீட்டுக்குள்ள விடுவாங்களா? அவளை பத்தி யாரும் பேசவே கூடாது. அவள் வீட்டுக்குள்ள வரவே கூடாது. வந்தாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா எழுந்து போறாரு. என்னப்பா இப்படி பேசினா எப்படிப்பா, சுந்தரி என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டோட மருமகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க வரும்போது வரட்டும், உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்லப்பா எனக்கு அதே கவலையா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அவங்க வந்துருவாங்க, வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே பாட்டி எதுவுமே பேசவே இல்லை. ரோட்ல அப்படியே முரளி நின்னுட்டு இருக்காரு. அங்கிருந்து அப்படியே வராங்க. வந்த உடனே சுந்தரி, பாத்தியா பாத்தியா என் நிலைமைய பாத்தியா, எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கா அவ பாத்தியா, அவ என்னவோ அப்படியே ஒரு சிஐடி மாதிரி எல்லாமே எல்லாமே நான் போட்டு கொடுத்துட்டா, என்னை வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்திட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு தெரியுமா உனக்கு கிருஷ்ணா, என்னால் தாங்கவே முடியல கிருஷ்ணா. இப்போ ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு நான் போனேன், அங்கே என்ன கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா, என்னை காய காய்கறிய சொல்றாங்க, சமைக்க சொல்றாங்க, தண்ணி பிடிக்க சொல்றாங்க, என்னை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க கிருஷ்ணா. நான் அங்கே எவ்வளோ சொகுசா இருந்தேன் தெரியுமா, அந்த அணுவை விட்டு எல்லா வேலையும் நான் செய்ய சொன்னேன். இப்போ நான் போன இடத்துல என்னை போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. இனிமேலாம் என்னால் அங்கே இருக்கவே முடியாது கிருஷ்ணா, ஏதாவது பண்ணி நான் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கிருஷ்ணா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி அடம் பிடிச்சி உங்கள் மைண்டை யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருங்க, உங்களால் வர முடியும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. வந்துருவனா, கண்டிப்பாக நான் வந்துருவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களால் வர முடியும். அவர் பாத்தியா என்ன பண்ணி வச்சிருக்காரு, என்னோட வீட்டுக்காரர் தானே, எனக்கு தாலியை கட்டிட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, அதுவும் அந்த அபி என்ன சொல்கிறாலோ அதை தான் கேட்குறாரு, என்னால் தாங்கவே முடியல தெரியுமா, அதுவும் என்ன என்ன பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு. ஐயோ கிருஷ்ணா என் நிலமைய பாத்தியா கிருஷ்ணியா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அதை அப்படியே முரளி பார்க்குறாரு, மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாரு. ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே சிரிக்கிறாரு மனசுக்குள்ள. சரிங்க அத்தை, நீங்கள் எப்படியாவது ஒரு பிளான் போட்டு நடிச்சாவது வீட்டுக்குள்ளே வந்துருங்க, அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முரளி போகிறாரு. சுந்தரி யோசிக்கிறாங்க, இங்கே பாரு என் நிலமைய பார்த்துட்டு நீ போறியா, கொஞ்சம் கூட காசு கூட நீ கையில் கொடுக்காம போறல்ல, உனக்கு இருக்கு, நான் வீட்டுக்கு வரேன், வந்த உடனேயே நீ ஏதாவது ஒன்று ராகவ பண்ணி நீ எப்படியாவது ஜெயிலுக்கு போயிடணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், யாரையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே சுந்தரி பேசிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. வீட்டில் இருக்காரு அபியோட அப்பா இருக்காரு. அப்பா அவங்க அம்மாவும் அவங்க அக்கா ரெண்டு பேருமே வராங்க.
வந்தோடனே சொல்கிறாங்க, இல்லை பாய் கடைக்கு நாங்கள் போயிருந்தோம் அப்படின்னு. ஆ எல்லாம் முடிஞ்சிச்சா, சாப்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ எல்லாம் பண்ணிட்டோங்க, பாய் வந்துட்டு இப்போ துபாய் போக போகிறேன்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. ஆமாப்பா, அந்த கடையை அவர் வந்து விற்கிற மாதிரி இருக்குது, நாம வேணால் அந்த கடையை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. என்னக்கா சொல்கிற, அந்த ஹோட்டலை நாம் எப்படி வாங்க முடியும்? அவர் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது லட்ச ரூபா சொல்லுவார். நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையேக்கா, நம்மக்கிட்ட வெறும் இருபது லட்ச ரூபா தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சிவராமா, மீதி கூட அப்புறமா தரேனா, பாய் ஒத்துப்பார், நம்ம அந்த ஹோட்டலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா, நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நல்லதாக தான் இருக்கும், எதுக்கோ அபிக்கிட்டேயும் மாப்பிள்ளைகிட்டையும் ஒரு வார்த்தை நம்ம கேட்டுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு சிவராமன். அதுக்கு அவங்க அக்கா சொல்கிறாங்க, சரிப்பா சரி, ஏதோ ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் போதும் முருகா, நீ தான் முருகா ஏதாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. எப்படியாவது அந்த ஹோட்டலை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சுந்தரி யோசிக்கிறாங்க, இனிமே நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, லக்ஷ்மி அம்மா மாதிரி யாருமே வரமாட்டாங்க, அவங்க உன்னை தங்கம் மாதிரி பார்த்துக்கிறாங்க. பார்த்தல்ல என்னோட மாமியாரை பார்த்தல்ல, இவங்கக்கிட்ட அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நல்லா தான் புரியுது சுசீலா, ஐயோ இதுக்கு மேலாம் இவங்களும் இவங்ககிட்டலாம் நான் இருக்க மாட்டேன், சரி நான் வீட்டுக்கே போகிறேன், போய் பார்க்குறேன், அவங்க கண்டிப்பாக என்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சுசீலா சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. வந்துட்டு அப்படியே பெல் அடிக்கிறாங்க. அங்கேருந்து அனு வராங்க. வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை அனு, அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்போ பார்த்துட்டு அப்படியே கூப்பிடுறாங்க, வாங்க யாராவது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சத்தத்தை கேட்டோடனே ஓடி வராங்க. பாட்டி எல்லாருமே வராங்க. வந்த உடனே என்னன்னு கேட்குறாங்க. இல்லை என்னால் தாங்க முடியல, நான் வீட்டுக்குள்ளே தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சு பாட்டி அமைதியாக இருக்காங்க. ஆனால் சுந்தரியோட வீட்டுக்காருக்கு மட்டும் கோவமாக வருது. நீ என்ன கொஞ்ச நஞ்ச வேலையாக பார்த்து வச்சிருக்க, நம்ம பையனோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்க, பாவம் அனு, அணுவோட வாழ்க்கையில் நீ விளையாடி இருக்க, இந்த அழகில் உன்னை உள்ளே விடுவாங்களா? உன்னை உள்ளே விட்டோன்னு வச்சுக்கோ, நாங்கள் எல்லாரும் ஒரு வழி ஆக வேண்டியது தான். நீ உன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே விட முடியாது, வெளியே போ, போனல அப்படியே போ எங்கேயாவது, எதுக்காக இங்கே திரும்பி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என் கூட இவ்வளோ வருஷம் வாழ்ந்துருக்கீங்க, ஆ என்ன வேண்டான்னு சொல்கிறீங்க? ஆமாம், பின்ன நீ பண்ண காரியத்துக்கு உன்னை வீட்டுக்குள்ளேயே விடுவாங்க? நீ என்ன எல்லாரும் மன்னிக்கிற காரியமாக பண்ணி வச்சிருக்க, நீ பண்ணதுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது, ஒழுங்காக போயிடு, இல்லை வந்தால் இன்னும் ரெண்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, சும்மா மேலாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான். நீங்கள் எதுக்கு சும்மா நீங்கள் அடிச்சுட்டே இருக்கீங்க? நான் வீட்டுக்குள்ளே தான் வருவேன், அப்படி மட்டும் நீங்கள் என்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கல நான் போய் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே அபி, ராகவ், ஆகாஷ் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆகாஷ் அப்படியே கோவமாக இருக்காரு. அங்கே வந்து அபி போகிறாங்க. போயிட்டு ஆகாஷ் கிட்ட பேசுகிறாங்க. இல்லை அத்தை பார்க்க பாவமாக இருக்குது, அவங்க ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள ஒரு வாட்டி மன்னிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி, உங்களுக்கு அவங்கள பற்றி ஃபுல்லாக தெரியல, அவங்க அப்படியாப்பட்டவங்க கிடையாது, அவங்கள பார்த்தா திருந்துற மாதிரி எனக்கு தோணலை, நான் அவங்களோட பையன் தானே, எனக்கு தெரியாதா, அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டால் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், அவங்க என் அணுவை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டாங்க அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. இல்லை இல்லை ப்ளீஸ், எனக்காக இந்த ஒரே ஒரு வாட்டி அவங்கள மன்னிச்சு விடுவோம், அதுக்கப்புறம் தப்பு பண்ணால் பார்த்துக்கலாம், அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க போய் எங்கேயாவது ஏதாவது பண்ணிக்கிட்டா அந்த கஷ்டம் நம்மளை போகுமா, அது ரொம்ப பெரிய கஷ்டமாயிடும், அதனால தான் கண்டிப்பாக நம்ம அத்தையை வீட்டுக்குள்ளே விடலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. பாட்டிக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. பாட்டியும் எதுவுமே சொல்லவே இல்லை. வரட்டுங்க உள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ்கிட்டையும் பேசுகிறாங்க. ராகவும் எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் சுந்தரியோட வீட்டுக்காருக்கு மட்டும் பயங்கரமாக கோவம் வருது. இல்லை அத்தையை கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி, உனக்கு அவளை பற்றி தெரியாது, அவள் ஒரு நல்ல பாம்பு மாதிரி, அவளுக்கு நல்ல புத்தியே கிடையாது, அவளை வீட்டுக்குள்ளே விட்டேன்னு வச்சுக்கோ இன்னும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பா, நம்மளால் அதை தாங்கவே முடியாது அபி அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு. இல்லை அத்தையை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப அப்படி ஒரு மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சரி இந்த ஒரு வாட்டி உள்ளே வா, இன்னொரு வாட்டி ஏதாவது நீ பண்ண உன்னை அப்படியே கொலையே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. அப்படியே வராங்க சுந்தரி. வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. அப்பா இந்த வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே வந்துட்டோம், ஐயோ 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 எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன், அப்பப்பப்பப்பப்பப்பா தாங்க முடியாத கஷ்டம். அந்த பொம்பளை என்னடா நான் காய் வெட்ட சொல்லுது, இதை பண்ண சொல்லுது, தண்ணி பிடிக்க சொல்லுது, நமக்கு அதெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லை. நாம் எப்பயாவது ஒரு வாட்டி தான் இங்கே சமைப்போம். அந்த பொம்பளை ஒரு நிமிஷம் கூட உட்கார விடாமல் வேலை வாங்கிட்டே இருக்கு. ஐயோ அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டாது. ஒரு வழியாக நடித்து உள்ளே வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். அபி என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிற அளவுக்கு நீ பண்ணிட்டல்ல, உன் இனிமே நீ தான் அபி என்னோட டார்கெட்டு, உன்னை நான் விடவே மாட்டேன். ஒரு ஒரு நிமிஷமும் நீ கஷ்டத்தை அனுபவிக்கணும், அனுபவிக்க விடுவேன், கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவும் அப்படியே கிளம்புறாரு. நாங்கள் போயிட்டு அஞ்சலிக்காக சாப்பாடு கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே போகிறாங்க. நானும் வரட்டாப்பா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி வேண்டாம், நாங்களே போய் பார்த்துட்டு வரோம், அடுத்த வாட்டி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அபி பொட்டிக்கில் இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. நல்லா இருக்கம்மா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கப்பா, என்னப்பா சொல்லணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா, இங்கே பாய் கடை இருக்குல்ல, ஆ தெரியுமேப்பா, அந்த பாய் கடையில் வேலை செய்கிறாங்கல்ல அம்மாவும் இவங்களும் சமைக்கிறாங்க அக்காவும், அவங்க வந்து அவர் வந்துட்டு இப்போ துபாய் போகிறாராம், அதனால் இந்த கடையெல்லாம் விற்றுட்டு போகலான்னு இருக்காருமா, அந்த கடையை வாங்கலான்னு சொல்லிட்டு அத்தை சொல்கிறாங்க. அவங்க அங்கே வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் ஆகும் போல இருக்கு, ஆனால் எங்ககிட்ட இருபது லட்ச ரூபா தான் இருக்குது, அந்த கடையை வாங்கிடலாம், மீதி பணத்தை அப்புறம் கொடுத்துக்கலாம், பாய் ஒத்துப்பாருன்னு சொல்லிட்டு அக்கா சொல்கிறாங்க. அந்த இது ஹோட்டலை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என்னப்பா சொல்கிறீங்க? ஹோட்டலை வாங்குங்கப்பா, அம்மா சூப்பராக சமைப்பாங்க. அது மட்டும் இல்லை அத்தை இருக்காங்க, நீங்களாம் சேர்ந்தா ஹோட்டலை நல்லா பார்த்துப்பீங்க. நல்லா போகிற ஹோட்டலுப்பா அது. அந்த பணத்தெல்லாம் எடுத்துடலாம் சீக்கிரமாகவே, நல்லா போகும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, கண்டிப்பாக அந்த ஹோட்டலை வாங்கிடுங்கப்பா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, உன் மாப்பிள்ளைகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். பேசிக்கிட்டு நான் பேசிவிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. நல்ல காரியத்தெல்லாம் தள்ளி போடவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் வேறு யாருக்கும் விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்களே அந்த ஹோட்டலை வாங்கணும், வாங்கி நல்லா பெருசாக டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நீ என்ன சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அபி, கண்டிப்பாக நான் வாங்குறேன். ஆனால் மீதி பணத்தை மட்டும் அப்புறம் தரேன்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா என் அப்படியே சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் கூட என்கிட்ட இருக்க பணத்தை நான் தரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லைம்மா, இல்லை இல்லை இல்லை, பணம்லாம் எதுவுமே வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நாங்கள் பணம் கொடுக்கும் போது கூட நீயும் வாங்கலை அவரும் வாங்கலை, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அந்த பணம் இப்படி ஒரு ஹோட்டல் வாங்கணும்னு இருக்குது, அதனால தான் அந்த பணம் உங்ககிட்ட இருக்குது. நல்ல காரியத்தை தள்ளி போடவே கூடாது, யோசிக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே போய் பார்த்து நல்ல நேரம் போய் பார்த்து பேசுங்க, பாய்கிட்ட சொல்லுங்கள், இந்த ஹோட்டலை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, என்னங்க அபிகிட்ட பேசிட்டீங்களா, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அபி வந்துட்டு அந்த ஹோட்டலை வாங்கிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா, சூப்பர் சூப்பர், அபி எப்பவுமே நமக்கு வந்து நல்லது தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அபி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அபி வந்து நிறைய விஷயத்த பார்த்தா இது பண்ணுங்க பண்ண வேணாம்னு சொன்னால் அதில் எல்லாமே ஒரு அர்த்தம் இருக்கும். அபி சொல்லிட்டா அதுக்கு அப்பீலே கிடையாது, கண்டிப்பாக நம்ம அந்த அந்த ஹோட்டலை வாங்கிடலாம் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரிங்க, ஒரு நல்ல நேரமாக போய் பார்த்துட்டு நம்ம பேசலாம், அவர்கிட்ட மீதி பணம் கொடுக்குறேன்னு சொல்லலாம், அவர் ஒத்துக்கிறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாய் ஒத்துப்பார். பாய்க்கு நம்மளை நல்லா தெரியும், அதனால் கண்டிப்பாக அந்த ஹோட்டலை யாரு கையிலையும் கொடுக்க மாட்டார். நாம் நல்லா பார்த்துப்போம், நம்ம கிட்ட தான் கிடைக்கும், அந்த முருகரோட துணை நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே அஞ்சலி அக்காவை பார்த்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அஞ்சலி அக்கா நல்லா இருக்காங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரிப்பா பாத்தியா நல்லா இருக்காங்களா, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு, என்ன அபி நிறைய பிஸ்னஸ் வந்துட்டுருக்கு போல இருக்கு, நிறைய ஆர்டர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ம் ஆமாங்க, இப்போ தான் பெரிய ஆர்டர் ஒரு மூணு கிடச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆர்டரை மட்டும் நான் முடிச்சு கொடுத்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும் தெரியுமா, அந்த பணத்தில் அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அப்பா கொடுத்த பணத்தையே வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ என்ன பணம் அப்பாவுக்கு தரேன்னு சொல்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை அப்பா வந்துட்டு ஒரு இருபது லட்ச ரூபா பணம் வச்சிருக்காருல்ல, பாய் கடை ஒன்று இருக்குது, அந்த கடையை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்களாம், பண்ணிட்டு துபாய்க்கே போகிறாங்களாம், அதனால் அப்பா அந்த கடையை வாங்கட்டுமான்னு கேட்டார். அது ஹோட்டல், அம்மா அங்கே தானே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அம்மா சூப்பராக சமைப்பாங்க, அதனால் நான் வாங்கிக்கங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், இதெல்லாம் வேற நடந்திருக்கா, சூப்பர் அபி சூப்பர். உங்கள் அப்பாவுக்கு பணம் வேணும்னா கேளு, நானே தரேன், கண்டிப்பாக அந்த ஹோட்டலை வாங்க சொல்லு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை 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 இல்லை, நீங்கள் பணம்லாம் ஒன்றும் தர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். அப்பா வந்துட்டு அந்த பணத்தை அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு தான் வாங்க போகிறாரு, கையில் இருக்க பணத்தை மட்டும் கொடுத்து. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, ஓகே ஓகே, எல்லாமே ஓகே, நல்லா இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி, என்கிட்ட இருந்து நீ காசு வாங்கவே மாட்டியா? நீ தான் அபி எனக்கு எல்லாமே, என் மேலே முழு உரிமையும் உனக்கு தான் இருக்குது, என்னோட முழு சொத்தும் உனக்கு தான், நீ தான் நீ தான் என் பொண்டாட்டி. அது ஏன் அபி உனக்கு தெரிய மாட்டேது? உனக்கு என்னைக்கு நான் தெரிய வைக்க போகிறேனே தெரியலையா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொமான்ஸாக பார்க்குறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு முருகர்கிட்ட அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. முருகா, என்ன முருகா, எல்லாமே எனக்கு நல்லதாகவே நடந்துட்டுருக்கு. அப்பா ஹோட்டல் வாங்க போகிறேன்னு சொல்கிறாரு. எனக்கு எனக்கு வேறு நிறைய ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பெரிய ஆர்டர் முருகா இது, இது என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு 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 ஃபேக்ட்ரி மாதிரி கேட்டு அதில் வச்சு நான் பண்ண போகிறேன் ராகவத்தில், அது தெரியுமா, அவங்களோட யூனிட்டில் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks முருகா, thanks. இப்படியே மெயின்டைன் பண்ணணும் ஓகேவா? எனக்கு நிறைய நிறைய ஆர்டர்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கணும், அது மூலயமா நிறைய பணம்லாம் வந்துகிட்டே இருக்கணும், என் பிரச்சனை எல்லாமே நான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேங்க்ஸ்னு முருகா கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ், எதுவுமே பேசவே இல்லை. என்ன உன்னோட முருகர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா? ஆமாம், நீ என்னென்ன நடக்குதோ எல்லாமே அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிவிடுவேன். நல்லது நடந்தாலும் அவர்கிட்ட தான் திட்டுவேன், கெட்டது நடந்தாலும் அவர்கிட்ட தான் பேசுவேன். எல்லாத்துக்குமே காரணமே என்னோட முருகா மட்டும்தான், அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அபி சரி சரி ஓகே ஓகே, டைம் ஆகுது நீ படு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி படுக்கிறாங்க. ஐயோ இருங்க இருங்க, டேப்லெட்டை கொடுக்க மறந்துட்டேன், இருங்க வரேன், நான் போய் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அபி போகிறாங்க. போயிட்டு கபோர்டில் டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவ் போட்டுக்கிறாரு, அப்படியே படுக்கிறாரு. ஓகே குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி வந்து மனசுக்குள்ளே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ஆர்டர் எல்லாமே சூப்பராக முடிக்கணும், நல்லா முடிக்கணும், சொன்ன டைம்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தூங்குறாங்க. இந்த பக்கம் ராகவ் படுத்துட்ருக்காரு. அப்பா அப்பாவுக்கு பணம் கூட என்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற இல்லை அபி, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் படுத்துட்ருக்காரு. அப்படியே யோசிக்கிறாரு. அபி அபி என்னோட காதல் நான் எப்போ வெளிப்படுத்த போகிறேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே ரொமான்ஸாக அப்படியே பயங்கரமாக அபியை பற்றியே அப்படியே யோசிச்சுட்டே படுத்துட்ருக்காரு. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. அத்தை, ஒரு வழியாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, அது போதும். இனிமே நம்ம என்ன பண்ணணுமோ எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். உடனே ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் முரளி, ஆமாம், விடவே கூடாது. என்னெல்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா, என்னை வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு வீட்டுக்குள்ளே வரணுன்ற எண்ணம் தான் அதிகமாக இருந்தது. நல்ல வேளை வந்துட்டேன். ஆனால் எல்லாத்துக்குமே காரணமே அந்த அபி தான். நான் வெளியே போகிறதுக்கு காரணமும் அபி தான், நான் உள்ளே வரத்துக்கு காரணமும் அபி தான். அவளை என்ன தான் பண்ணுறது, என்ன பண்ணாலும் எனக்கு அவ்வளோ கோவம் வருது. அவளை ஏதாவது ஒன்று பண்ணணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ நாளாக என்ன கோவப்படாதீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ பாருங்கள் நீங்களே கோவப்படுறீங்க, தெரியுதா அந்தந்த சூழ்நிலை இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு இவ்வளோ கோவம் வேண்டாம், சரியா? நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் ஏதாவது ஒரு பிளான் யோசிக்கிறேன். யோசித்து அபி எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி எல்லாமே பண்ணலாம். ஆமாம், நீயும் பிளான் போட்டுகிட்டே இருக்க, ஆனால் அது எதுவுமே நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏதாவது ஒரு வகையில் அந்த அபி வந்து ராகவை காப்பாற்றிட்டே தான் இருக்கான். ராகவுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தா இந்த அபி காப்பாற்றிடுறான். ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அன்னோன்யமாக இருக்காங்க, அப்படி ஒரு இதுவாக இருக்காங்க. இதில் என்ன பண்ண போகிற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, ரெண்டு பேருமே ரொம்ப அன்னோன்யமாக இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்காங்களா என்கிட்ட சொல்லாதீங்க, புரியுதா? என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியாது. என்னோட அபி, என்னோட அபி, நான் அபியோட சேர்ந்து வாழ போகிறேன். ஏன் அபியை யார் கூடயும் சேர்த்து வச்சு பேசாதீங்க. ஆ சரி சரி சரி, நீ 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 எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நீ டென்ஷன் ஆகாத, சரியா? நான் சாதாரணமாக தான் சொல்லிட்டேன். உன்னோட அபி தான், உன்னோட அபி தான் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் அந்த மாதிரி பேசாதீங்க, சரியா? நான் பிளான் போட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிப்பா சரி, நான் நான் போகிறேன், நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரி அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, இவன் என்ன இவ்வளோ ஒரு பைத்தியக்காரனாக இருக்கான், அபி அபி அபின்னு அபியை ராகவோட சேர்த்து வச்சு பேசினாலே இவன் பயங்கரமாக கடுப்பாயிடுறான், கோவப்படுறான். இதை நம்ம யூஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது அபி ராகவை சேர்த்து வச்சு பேசி பேசி இவனை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கணும். இவன் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக ராகவ் ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவான். அப்படி கே அப்படி ஜெயிலுக்கு போயிட்டா ரொம்ப சந்தோஷம். அபியும் இங்கே இருக்க மாட்டா, அந்த அணுவும் இங்கே இருக்க மாட்டா, யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க. நான் மட்டும் சந்தோஷமாக இருப்பேன். இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு வாய்ஸில் பேசிக்கிட்டே அப்படியே சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் போடணுமே, போட்டு அபியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். நாமளும் சொன்ன மாதிரி எல்லா பிளானும் போட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் ஏதோ ஒரு வகையில் அதெல்லாம் நடக்கவே மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இந்த வாட்டி பிளான் போட்டால் கரெக்டாக செய்யணும், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் யோசி.